எதிர்கட்சி தலைவர் எல்லாம் பேசணும் நாடாளுமன்றம் நீங்க சொல்லிட்டீங்க, அது தேசிய வழக்கு போயிடுச்சுன்னு. இருந்தாலும் அதுல ஒரே ஒரு கேள்வி, எத்தனை நாள் மோடி அவர்கள் நாடாளுமன்றம் வந்திருக்காருன்னு யாருக்கும் தெரியல, மக்களுக்கே அது தெரியாது, அது வேற விஷயம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சுருக்கமா முடிச்சிருங்க. ம்
இப்ப என்ன ஒரு முக்கியமான ஒரு கேள்வினா, இன்னைக்கு இங்க ஏடிஎம்கேவை யாரு பின்னாடி இருந்து நகர்த்திட்டு இருக்கா, அது வந்து ரொம்ப தெள்ள தெளிவா தெரியுது, அது வந்து பிஜேபி தான் அப்படின்னு.
ம் ம்
நீங்க உடனே செல்வம் சார் கேட்கக்கூடிய ஒரு ஒரு கேள்வியும் அதையே நீங்க கவலைப்படுறீங்க, நீங்க கவலைப்படுறீங்க சார். நாங்களாம் தமிழ்நாட்டுல தானே இருக்கோம், தமிழ்நாட்டு பிரஜை தானே, திராவிடம்னா என்னன்னு நீங்க இப்ப வந்து கேக்குறீங்க சார். அப்ப கத்துக்கோங்க சார், தெரியலன்னா தமிழ்நாட்டுல இருக்கீங்க, நம்ம வளர்ந்தது இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்து இருக்கிறதுக்கு காரணமே திராவிடம் தான். இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் இன்னைக்கு இந்தியாவிலே 11.19% பொருளாதாரத்துல நம்பர் 1 மாநிலமா இருக்கு. இதை நாங்க சொல்லல, உங்களுடைய ஒன்றிய அரசு சொல்லியிருக்கு சார். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணுமா இல்லையா?
பெருந்தலைவர் காமராஜர்
திராவிடம்னா என்னன்னு கேட்டீங்களே, இப்போ அதான் சார் நியூஸ் பார்க்கணும்னு சொல்றது.
செல்வம் சார் வரேன் வந்துடுறேன், அவர் முடிச்சுட்டோம்.
முதலமைச்சர் இங்க எங்க போயிட்டு வந்தாரு? முதலமைச்சர் எங்க போயிட்டு வந்தாரு? லண்டன் ஆக்ஸ்போர்டுக்கு போயிட்டு வந்தாரா?
எதுக்காக போயிட்டு வந்தாருமா சொல்லுங்களேன்.
அங்க திராவிடம்னா என்னன்னு பேசினாரா?
எதுக்காக போயிட்டு வந்தாரு? எந்த ஊருக்கு போனாரு?
அங்க இருக்கவங்க அத்தனை பேரும் உணர்ந்தாங்களா? இன்னைக்கு உலகத்திற்கே கொண்டு போய் நிறுத்திட்டுமா திராவிட மாடல்னா என்னன்னு சொல்லி. இன்னைக்கு ஆரிய மாடல் பெருசா திராவிட மாடல் பெருசுனா எல்லாருக்கும் எல்லாரும் சொல்லக்கூடிய திராவிட மாடல் உயர்ந்ததுன்னு காமிச்சிட்டோமா
ஏமா தங்கச்சி, ஏமா முழுமையான விவரம் தெரியாம பேசாதீங்க. ஏமா
செல்வம் சார் இருங்க
சார்?
முழுமையான விவரம் தெரியாம.
இருங்க, உங்க டேர்ன்ல பேசுங்க, ஆன்லைன்ல இருக்கீங்க.
இதுக்கு மேல உங்களுக்கு என்ன சார் வேணும்? இப்ப இந்த திராவிடத்துல இருக்கவங்க கேள்வி கேட்போம் சார், இது எங்களுக்கான உரிமை. இது ஏன் சார் நீங்க விட மாட்டேங்கிறீங்க?
ஓகே மேடம், இங்க வந்துருங்க.
சொல்லுங்க சார்.
ஆ
செல்வம் சார் என்ன சொன்னாருன்னு கேட்கல சார். ஓகே சார்.
ஆ இல்லை, அவர் எதுவும் பேசலை, சொல்லுங்க.
அப்புறம் இன்னொன்னு, செங்கோட்டையன் சார யார் வழி நடத்துறாங்க?
ம்
அவர் ஒவ்வொரு டைமும் பாருங்க.
ம் சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க சார்.
அவர் செல்வம் சார் எதுவும் பேசலைன்னு உங்களுக்கு சொன்னேன்.
இல்ல சார், அவர் ஒவ்வொரு டைமும் பாருங்க, நிர்மலா சீதாராமன் அவர்களை போய் பாக்குறாங்க, சரிங்களா?
ம் ம்
அதுக்கப்புறம் மோடிஜி என்ன சொல்றாங்க, அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாங்க, அவங்கள பார்த்து அவங்க என்ன சொல்றாங்களோ அதை வந்து இங்க எக்ஸிக்யூட் பண்றாங்க.
அதுதான் அவர் என்ன சொல்றாரு, இது மாதிரி வரலாறுல வந்து பல நேரங்கள்ல வந்து தேசிய தலைவர்கள் வந்து சால்வ் பண்ணி வச்ச பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கு, அது மாதிரி இது ஒரு பிரச்சனை, நீங்க ஏன் அதை அப்படி சொல்றீங்க, எப்படி கண்ட்ரோல்ல இருக்குன்னு ஏன் சொல்றீங்கன்னு கேட்கிறாரு.
எங்களுக்கு என்ன தெரியுமா சார் பயம்? எங்களுக்கு எதிர்க்க சார், அதான் நான் சொல்லிட்டேனே, வரலாறு இவங்க தான் நிறைய திரிக்கிறாங்க.
ம்
தேசியத்துல நடந்த பிரச்சனையே தீர்த்து வைத்த ஒரு மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. அதுல இருந்த தலைவரா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்திருக்காங்க. இவர் பேசும்போது சொன்னாரு, கலைஞர் வந்து RSS போட்டிருக்காரு. ஏன் இதே எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு சார் சட்டப்பேரவையில, RSS அப்படிங்கிறது ஒரு தேசிய ஒரு எதிர்ப்பு இயக்கம், அதை யாருமே பின்பற்ற கூடாதுங்கிறது எம்ஜிஆர் அவர்களே சொல்லியிருக்காரு சார். ஏன்னா இவங்களோடதெல்லாம் சாதாரண விஷயம் இல்ல. அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்றேனே, அதற்கான என்ன அர்த்தம்னு பிஜேபிக்கு தெரியுமா அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறி. சரி, இப்ப திமுக என்ன தெரியுமா பிரச்சனை? எங்களை யார் எதிர்க்கிறாங்கிறதெல்லாம் பிரச்சனையே இல்லை. எதிர்க்கிறவங்க யாரா இருந்தாலும் அடிச்சு தூக்குற திறமை எங்களுக்கு இருக்கு. ஆனா எங்க எதிராளி முற்றும் பலவீனமாயிட்டான். அவங்களும் வந்து ஒரு திராவிட சித்தாந்தத்துல வளர்ந்தவங்க, எங்களோட இணைய கட்சியா இருக்கு. இன்னைக்கு அந்த கட்சியை முழுசா முடிச்சு வெறும் ஒரு 30, 38, 40% ஓட்டு வங்கி இருந்ததை இன்னைக்கு வெறும் 2% அளவுக்கு கொண்டு வர அளவுக்கு இந்த பிஜேபி முழுக்க முழுக்க முயற்சி எடுத்துட்டு இருக்கு. இப்படி கூறு போட்டு விக்கிறாங்களே, இது ஏன் நடக்குது அப்படிங்கிறது எங்களுடைய மிகப்பெரிய ஒரு பிரதான ஒரு கேள்வியா இருக்கு சார்.
அதிமுக மீதான அந்த அன்பும் கரிசனமும் திமுகவுக்கு இன்னும் இருக்கு அப்படி சொல்றீங்க.
ஏன்னா இங்க நாங்க பேசுறது திமுகக்காக கூட இல்ல,
ம் அதிமுக மீதான கரிசனம், அதிமுக மீதான கரிசனம் வந்து இன்னும் திமுகவுக்கு இருக்கு.
என்ன சார் புரியல
அது போக வந்து அதிமுக தான் எங்களோட எதிரி அப்படின்றது ஃபிக்ஸ் பண்றீங்க.
சார்? அதிமுக மீதான கரிசனம் இல்ல சார், இது அதிமுக மேல இருக்க கரிசனம் அப்படிங்கறத தாண்டி அதுவும் எங்களுடைய திராவிட கொள்கை ஒண்ணு.
ம்
இன்னொன்னு அதை தாங்கி இருக்க ரத்தத்தின் ரத்தமாக 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்களே சார். இப்ப யோசிச்சு பாருங்களேன், இப்ப செங்கோட்டையன் அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்தார். உண்மையாலுமே நெஞ்சுரம் உள்ள ஆளா இருந்தா, உண்மையாலுமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி தான் பேசுறது உண்மைன்னு இருந்தா, இப்போ பொதுச் செயலாளர் அவர்கள் அவங்கள கட்சி விட்டு நீக்கிறேன்னு சொன்ன உடனே உடனே பிரஸ் மீட் கொடுக்க வேண்டியதானே சார்? பகிரங்கமா வந்து நின்னு அவங்க எப்படி என்ன கட்சி விட்டு நீக்கலாம், நான் அவருக்கு முன்னாடியே இந்த கட்சியில தோற்றுவித்தவர், எனக்கு பின்னாடி இத்தனை பேர் இருக்கிறாங்க, அவர் தான் சொல்றாரு ஒரு 5 பேர் 6 பேருன்னு எல்லாம் சொல்றாங்க, அவங்க பேரெல்லாம் குறிப்பிட்டு இவங்களே எனக்கு பின்னாடி இருந்தா இயங்குறாங்க, நாங்க எல்லாருமே வந்து ஒன்றிணைந்து நிப்போம்னு சொல்ற அளவுக்கு தெம்புத்ராணி இல்லையே சார்.
ம்
ஏன்னா இவங்க அவங்களாவே இயங்கலையே, இவங்க யாரோ சொல்ற ஒரு விஷயத்தை தானே இவங்க எக்ஸிக்யூட் பண்ணிட்டே இருக்காங்க. இப்ப சார் சொன்ன மாதிரி, நம்ம எழுத்தாளர் சார் அவரு பிரஸ் அவர் சொன்ன மாதிரி நான் நினைக்கிறேன் இவங்க உண்மையாலுமே ஒரு கூட்டணியா இருந்து உண்மையா அந்த நடிகரை கொண்டு வந்ததே மேல இடம் தான் சார்.
சரி.
மேல இருக்கவங்க தான் அந்த நடிகரை கொண்டு வந்திருக்காங்க.
ம் ம்
எப்படியாச்சும் டிஎம்கேவை அவங்க வந்து தோக்கடிக்கணும், திமுகவுக்கு ஏதாச்சும் ஒரு வலுவிழுக்க செய்யணுங்கிறது அவங்களோட பெரிய அஜெண்டாவா இருக்கு.
ம்
ஆனா ஒரு விஷயம் சார், நடிகரோட வேலை நடிக்கிறது தான் மக்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு இந்த நாடக கம்பெனியில சேர்ந்து இருக்கவங்க தான் இந்த கூறு போட்ட ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய இத்தனை விஷயங்கள்.
ம்
இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, காலையில அவர் பிரஸ் மீட் கொடுப்பாரா, சாயந்தரம் டிடிவி வந்து இல்ல நாங்க வந்து செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது கரெக்ட், நாங்கெல்லாம் வந்து ஒன்றிணையணும், அப்புறம் நயினார் சொன்னது தப்பு, அண்ணாமலை சொல்றது கரெக்ட். எப்படி சார் திடீர்னு எங்க சார் அண்ணாமலை வந்தாரு? இவங்க புரிஞ்சுதா சார்?
ம்
இவங்களோட ஒரு விஷயமே ஒரு ஒரு ஃபார்ம்ல இல்ல, எல்லா போட்டும் பயங்கரமா குழப்புறாங்க மக்களை.
ம் சரி
ரொம்ப சிந்திக்க கூடி விடாத அளவுக்கு இவங்க பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள் மிகப்பெரிய ஒரு கொலாபரேஷன்ல இருக்கு. இப்போ பாஜகவே தமிழ்நாட்டுல ஸ்டாண்டர்டா இருக்கான்னு செல்வம் சார் தான் சொல்லணும். நீங்க உங்களுடைய தலைமை யாரு சார்?
சரி, கேட்டுருவோம், அவரே கேட்டுருவோம், வரேன். ம்
நயினார் அவர்களா இல்ல அண்ணாமலை அவர்களா? அதை ஃபர்ஸ்ட் சொல்லணும்.
ம் சரி, வரேன்.
அதுவே இங்க வந்து ஒரு நிலைப்பாடு இல்லாம போயிட்டு இருக்கு. நீங்க வந்து தமிழ்நாட்டை கட்டி காப்பாத்தி அப்புறம் ஒண்ணு விஷயம் சார், இவர் சொல்றாரு ஜெயிக்கிறதுக்கான விஷயம் இல்ல. உண்மையாலுமே பிஜேபி ஜெயிக்கிறதுக்காக இந்த வேலையை செய்யல சார், அது நிதர்சனமான உண்மை. 2026 இவங்க டார்கெட்டே கிடையாது, இவங்க டார்கெட் 2029 தான்.
ம்
கரெக்டா சார்? சொல்லுங்க. நான் சொல்லல இத, நயினார் அவருடைய கட்சி தலைவர் தான் சொன்னாரு, எங்களுடைய டார்கெட் இது கிடையாது. அப்ப அவங்களுடைய டார்கெட் என்ன? அதிமுக கூறு போட்டு மொத்தமும் இல்லாம அழிச்சிட்டு அதுல இருந்து பிஜேபி உருவாகி வரணும், அதை தாண்டி 29லயோ இல்லைன்னா 31லயோ நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கறது அவங்களோட டார்கெட்டா இருக்கு.
சரி
அதெல்லாம் யோசிச்சு வச்சுதான் சார் இது இருக்கு.
சரி
நிறைவா ஒரே ஒரு விஷயம் சொன்னா, ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க எங்க ஊர் பக்கம் எல்லாம். அந்த விஷயம் தான் இப்ப அதிமுக நடந்துட்டு இருக்கு. அதை வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க பாஜக. இப்படியே போச்சுன்னா கட்சியும் இருக்காது, கட்சி இருந்த தடமும் இருக்காது அப்படிங்கறதா திமுக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வருத்தம்னு கூடி சொல்லிக்கலாம்.
செல்வம் சார். சரி.